நம் பாரதத்தின் அடிப்படை கல்வி முறையே ஆத்ம ஞானம்தான். நாகரீகம் என்ற பெயரில் பல வருடங்கள் பல்வகை பாடத்திட்டங்களை லட்சங்கள் செலவழித்து படித்த போதும் ஒழுக்கம் என்பது இன்னும் கைகூடாமலே இருப்பதை கண்கூடாக நாம் பார்த்து வருகிறோம். பாரதத்தின் ஒற்றுமை, கலாச்சாரம் மேலோங்கி மக்கள் அனைவரும் ஒழுக்கத்துடன், மனிதநேயத்துடன், ஒற்றுமையுடன், நன்றியுணர்வுடன், அன்புடன், பகிர்ந்து கொள்ளும் பண்புடன், சகோதரத்துவத்துடன் மற்றும் ஏனைய நல்ல குணநலன்களுடன் நிம்மதியாக, திருப்தியாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, மனநிறைவுடன் வாழ பயில வேண்டிய கல்வி ஞானமே ஆத்ம ஞானம்.